சாணக்கியனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாவினை வழங்குமாறு பிள்ளையானுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. முன்னாள் பிரதி அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவநேசத்துரை சந்திரகாந்தன் பிள்ளையான் என அறியப்படும் நபருக்கு அவமதிப்பாக கருதக்கூடிய வகையில் சாணக்கியன் கருத்து வெளியிட்டதாக கூறி கல்கிசை மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இவ்வழக்கு தொடர்பில் இன்று கல்கிசை மாவட்ட நீதிமன்றத்தில் சாணக்கியன் முன்னிலையாகி தன் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரனை அவர்களை ஆஜராக்கினார். வழக்கு தாக்கல் செய்த சிவநேசத்துரை சந்திரகாந்தன் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. இதன்போது சாணக்கியன் தரப்பு சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி sumanthiran அவர்கள் இவ்வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள இந்த நீதிமன்றத்திற்கு உடமையாக்கும் அதிகாரம் இல்லை என வாதத்தை முன்வைத்தார். வழக்கு விசாரணைக்கு தேவையான ஆவணங்கள் மற்றும் கோப்புகள் சமர்ப்பிக்கப்படாத காரணத்தினால் வழக்கு தாக்கல் செய்த சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அவர்களுக்கு வழக்கு செலவீனமாக எதிர்த்தரப்புக்கு ஐம்பதாயிரம் ரூபாவினை நீதிமன்றம் வழங்க உத்தரவிட்டது. மேலும் இவ்வழக்கின் அடுத்த வழக்கு விசாரணை ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது. ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான sumanthiran அவர்கள் இந்த விவகாரம் தொடர்பாக தனது கருத்துக்களை ஊடகங்களுக்கு வெளியிட்டார்.
இன்றைக்கு கல்கிசை அஹ், மாவட்ட நீதிமன்றத்திலே சிவனேசதுர சந்திரகாந்தன் அல்லது பிள்ளையான் என்கின்ற நபர் மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், அஹ், திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களுக்கு எதிராக மான நஷ்ட வழக்கொன்று தாக்கல் செய்திருக்கிறார். அஹ், அது இன்றைக்கு அஹ், அஹ், முன் விசாரணைக்கென்று நியமிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அஹ், அஹ், வழக்காளி சிவனேசதுர சந்திரகாந்தன் நீதிமன்றத்துக்கு வரவில்லை. அஹ், ஒரு கேள்வி கொத்தொன்று அஹ், இந்த வழ எதிராளி பதில் கொடுக்க வேண்டும் என்கின்ற காரணத்தை காட்டி அஹ், விசாரணையை பின்போடுமாறு கேட்டிருந்தார்கள். ஆனால் இந்த வழக்கிலே ஏலவே அஹ், இந்த எதிராளி இந்த நீதிமன்ற நியாயாதிக்கத்துக்கு உட்பட்ட பிரதேசத்திலே அவருடைய வசிப்பிடம் இல்லை என்கின்ற ஒரு அஹ், ஆரம்ப அஹ், ஆட்சேபனையை நாங்கள் எழுப்பியுள்ளோம். அஹ், அது சம்பந்தமாகவும் நான் இன்று நீதிமன்றத்திலே கூறினேன். அஹ், எது அப்படியாக இருந்தாலும் அஹ், வழக்காளி இன்றைய முன் விசாரணைக்கு ஆயத்தமாக இல்லாத அஹ், இருந்த காரணத்தினாலே அஹ், வழக்காளிக்கு எதிராக ஐம்பதாயிரம் ரூபா அஹ், அஹ், நீதி அஹ், ப- அஹ், செலவுக்காக எதிராளிக்கு செலுத்துமாறு அஹ், நீதிமன்றம் கட்டளையிட்டிருக்கிறது. அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் செலுத்துவதற்கு அமைவாக அஹ், முன் விசாரணை அஹ், திரும்பவும் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு அஹ், பிற்போடப்பட்டிருக்கிறது.
Audio Jungle.